அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இரண்டாவது வார்த்தையை பேசியிருக்கிறது குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு பாடலை பாடி தேவ செய்திக்குள்ளாக கடந்து செல்லுவோம்.
அப்பாவும் பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பன் நீர்தானையா. செய்த பாவங்கள் கண் முன்னே வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு. அப்பாவும் பாதம் அமர்ந்து விட்டே, அன்பின் தகப்பன் நீர்தானையா. செய்த பாவங்கள் கண் முன்னே வருந்துகிறேன் நான் கண்ணீரோடு. என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே. நான் பனியை போல வெண்மையாகும் முற்றிலும் வெண்மையாவே. ஏசையா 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 ஏசையா. துணிகரமாய் நான் தவறு செய்தேன், துணிந்து பாவம் செய்தேன். துணிகரமாய் நான் தவறு செய்தேன், துணிந்து பாவம் செய்தேன். நோக்கி பார்க்க பலன் இல்லையே, நோக்கி பார்க்க பலன் இல்லையே, தூக்கி நிறுத்தும் என் தெய்வமே, தூக்கி நிறுத்தும் என் தெய்வமே. என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே. நான் பனியை போல வெண்மையாவேன், முற்றிலும் வெண்மையாவே. ஏசையா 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 ஏசையா. முள்முடி கிரீடம் பார்க்கின்றேன், முகமெல்லாம் இரத்தம் காண்கின்றேன். முள்முடி கிரீடம் பார்க்கின்றேன், முகமெல்லாம் இரத்தம் காண்கின்றேன். ஜீவன் தந்தல்லோ மீட்டீரையா, ஜீவன் தந்தல்லோ மீட்டீரையா. தேவ நான் என்ன செய்வேன்? தேவனே நான் என்ன செய்வேன்? என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி இரத்தத்தாலே நான் பனியை போல வெண்மையாவேன், முற்றிலும் வெண்மையாவேன். ஏசையா, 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 ஏசையா.
லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே ஆண்டவராய் இயேசு சிலுவையிலிருந்து பேசிய இரண்டாவது வார்த்தை காணப்படுகிறது. அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவரோடு கூட இரண்டு கள்வர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள். அங்கே அந்த சூழ்நிலையிலே ஒரு கள்வன், சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்வன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொல்லுகிறான், நீர் கிறிஸ்துவானால் உம்மையும் ரட்சித்து எங்களையும் ரட்சிக்கும் ரட்சித்துக் கொள்ளுமே என்று கேட்கிறான். ஒரு கள்வன் இப்படியாக அகந்தையோடு பேசுகிறான், நீர் கிறிஸ்துவானால், நீர் கிறிஸ்து கிறிஸ்து என்று சொல்லுகிறீரே, நீர் கிறிஸ்துவானால் உம்மையும் ரட்சித்து இந்த சிலுவையில் இருந்து உம்மை ரட்சித்து எங்களையும் ரட்சியும் என்று கேட்கிறான். ஆனால் மற்றொரு கள்வன் பாருங்கள், அவனும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். அவன் முதலாவது பேசி அந்த கள்வனை நோக்கி சொல்லுகிறான், நீயும் நானும் நியாயமாய் தண்டிக்கப்படுகிறோம். நாம் செய்த தப்பிதங்களுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனை நியாயமானது. ஆனால் இவரிடத்திலே ஒரு தவறும் இல்லை. ஒரு தவறும் செய்யாத இந்த இயேசுவும் கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாரே என்று இயேசுவினுடைய மரணத்தை குறித்து, அதனுடைய அநீதி குறித்து அவரிடத்தில் அந்த இரண்டாம் அந்த முதலாவது பேசி அந்த கள்வனிடத்தில் சொல்லிவிட்டு இயேசுவை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார்.
ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது நீர் என்னை நினைவு கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறான். பாருங்கள், அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை எதிர்பார்க்கிறவனாய் அந்த தருணத்திலே மாறுகிறான். ஆண்டவருடைய ராஜ்யம் வரப்போகிறது என்பதை அந்த உணர்ந்தவனாக அதை ஆண்டவரிடத்தில் அப்படி சொல்லுகிறான். ஆண்டவர் அதற்காகத்தான் சொன்னார், அதற்காக தான் சொன்னார், இன்றைக்கு இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சாதாரணமாய் சொன்னாலே போதும். ஆனால் அவர் சொல்லுகிறார், உறுதியாகவே நீ இருப்பாய், மெய்யாகவே இருப்பாய் என்று. கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை குறித்து விழிப்புணர்வு உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரத்துல திரும்பி வரப்போகிறார் என்பதை குறித்து விழிப்புணர்ச்சி நம்மிடத்திலே காணப்படுகிறதா? அந்த இரண்டாவது கள்வன் சொன்னது போல, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யம் வரும் பொழுது எங்களை நினைவு கூற வேண்டும் என்று கேட்டால் ஆண்டவர் அப்படியே நம்மை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு ஆண்டவரை குறித்து அவர் அவருடைய ராஜ்யத்தை இந்த உலகத்திலே கொண்டு வரும்படியாக வந்திருக்கிறார் என்பதை குறித்து அறியாமல் இருக்கிறோம். நாம் அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்றைக்கு அந்த இரண்டாவது கள்வனுக்கு இரக்கத்திலே கிருபை அளித்த தேவன் நமக்கும் கிருபை அளிக்க வல்லமையுடையவராயிருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் உணர வேண்டும். நாம் தவறு செய்தவர்கள், நாம் பாவிகள் என்பதை உணர வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் தன்னிடத்தில் பாவம் இல்லை என்று சொல்வானானால் தன்னை தானே வஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான் என்று. நாம் நம்மை வஞ்சிக்கிறவர்களாக அல்ல, நாம் நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக, அர்ப்பணிக்கும்படியாக மாற வேண்டியது அவசியமா இருக்கிறது. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, அன்றைக்கு அந்த கள்வர்களில் ஒருவன் உம்மை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது என்னை நீர் நினைவு கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது போல, தகப்பனே, உம்முடைய இரண்டாவது வருகையிலே எங்களை நீர் நினைவு கூறும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்கள் குறை உள்ளவர்கள் அப்பா, தவறு செய்தவர்கள் அப்பா. எங்களை தவறுகளை தயவாய் மன்னியும், எங்கள் பாவங்களை உம்முடைய இரத்தத்தினாலே கழுவும். உம்முடைய ஆண்டவரே ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாற்றும். இதுவரையிலும் நாங்கள் அறியாமல் செய்த தவறுகளை எல்லாம் மன்னியும். இன்றைக்கு முதல் உமக்கு பிரியமானவர்களாய் மாற்றும். ஆண்டவரே, உம்முடைய வருகையிலே நாங்களும் உம்மோடு கூட பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற உதவி செய்யும். செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் இந்த காணொளியை மற்றவர்களும் கண்டு பயனடையும்படியாக பகிர்ந்தளிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.